ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் விதித்த அந்த வரி தொடர்பான seithigal தான் முக்கியமான செய்திகளாக அடுத்த செய்தியாக இந்த தினம் பத்திரிகை இடம் பிடிக்கிறது. எனவே அது தொடர்பாக நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி முக்கிய இடம் பிடிக்கிறது. ட்ரம்ப் තීරණයේ රිවර්ස් නැහැ. ඇඟිල්ලි දිගු කරන්න කලින් ඇමරිකාවට පැන වූ වෙළඳ බාධක ඉවත් කරන්න ඇමරිකානු වාණිජ ලේකම් ලෝකයටම කියයි என்பதாக இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை காணலாம். ட்ரம்பின் தீர்மானத்தில் எவ்விதமான மாற்றங்களும் இல்லை. எனவே அமெரிக்கா மீது விரல் நீட்ட முன்பதாக அமெரிக்காவுக்கு உங்கள் நாடுகள் வைத்திருக்கின்ற அந்த பொருளாதார தடைகளை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாக அமெரிக்க வணிகச் செயலாளர் உலக நாடுகளுக்கு இவ்வாறு அறிவித்திருக்கிறார் என்பது முக்கியமான செய்தி. எனவே ஹவார்ட் லிட்டிகின் அவர்கள் இந்த CNBC என்ற தொலைக்காட்சி சேவைக்கு வழங்கிய, ஊடகத்துக்கு வழங்கிய விசேட சேவையின் போது இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். குறிப்பாக அமெரிக்கா இப்போது விதித்திருக்கின்ற இந்த வரி தொடர்பான விடயங்கள் தொடர்பில் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே இந்த வரி விலக்கீடு தொடர்பாக அமெரிக்காவோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு வருகை தருவதற்கு யாராவது எந்த நாடாவது ஒரு எண்ணம் கொண்டிருந்தால் அந்த நாடுகள் முதலாவதாக அமெரிக்காவுக்கு உங்கள் நாடுகள் வைத்திருக்கின்ற அந்த பொருளாதார தடைகள் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். எனவே பொருளாதார அந்த வரி தொடர்பான விடயங்களை பாருங்கள், அதில் தளர்வுகளை மேற்கொண்டு விட்டு நீங்கள் எங்களோட பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள், நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதாக அமெரிக்க வணிக செயலாளர் அவர்கள் தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த அமெரிக்காவுக்கு அதிக தடை விதித்த நாடுகளின் பட்டியலில், அதாவது அதிக இந்த வரி விதித்த நாடுகளின் பட்டியலில் இலங்கை மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. கிட்டத்தட்ட 100க்கு 88 வீதமான வரியை அமெரிக்க பொருட்களுக்கு இலங்கை விதித்திருக்கிறது என்பதும் இங்கே முக்கியமான விவகாரம். எனவே அதில் பாதியாக 44 வீதத்தை உங்களுக்கு வரியாக விதிப்பதாகத்தான் நேற்று முன்தினம் அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருந்தார். எனவே இந்த பட்டியலில் இலங்கை மூன்றாம் இடம், வியட்நாம் போன்ற நாடுகள் அதில் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றன. எனவே இவ்வாறு இந்த பட்டியலில் மூன்றாம் இடத்தில் இலங்கை இருக்கிறது. அதேபோல் அமெரிக்கா வரி விதித்த அதிக வரி விதித்த நாடுகளின் பட்டியலில் இலங்கை ஏழாம் இடத்தில் இருக்கிறது. அமெரிக்காவுக்கு அதிக வரிகளை விதித்த நாடுகளின் பட்டியலில் இலங்கை மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. எனவே இந்த விடயங்களை அடிப்படையாக வைத்தால் இலங்கை 88 விதமான வரிக்கு பாதி அளவில் அரைவாசியான வரியாக நாங்கள் 44 வீதத்தை விதிக்கிறோம் என்பதாக அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் அறிவித்திருந்தார். எனவே நேற்று தினம் சர்வதேச ஊடகங்கள் இதற்கு தலைப்பிடுகின்ற போது பெண்குயின்கள் மாத்திரம் வாழ்கின்ற, கடல் யானைகள் மாத்திரம் வாழ்கின்ற அந்த தீவு பகுதிக்கும் நிலப்பகுதிக்கும் கூட அமெரிக்க ஜனாதிபதி தன்னுடைய வரியை விதித்திருக்கிறார் என்பதுதான் இங்கே முக்கியமான விவகாரம். எனவே கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட உலகின் நாடுகள் மற்றும் தனி பிரதேசங்கள் ஆகியவற்றுக்கும் ஜனாதிபதி அவர்கள், அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் வரி விதித்திருக்கிறார். குறிப்பாக பெண் குயில்கள் மட்டும் வாழ்கின்ற தீவுக்கும் ஆராய்ச்சியாளர்கள் மாத்திரம் அவ்வப்போது சென்று வருகிறார்கள். அந்த தீவுக்கும் கூட அமெரிக்க ஜனாதிபதி 10% வரியை அறிவித்திருக்கிறார் அல்லது அறிவித்திருக்கிறார் என்பதுதான் இங்கே முக்கியமான விவகாரம். எனவே சீனா உள்ளிட்ட சில நாடுகள் இதற்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டு செயற்பட தயாராக கொண்டிருக்கின்றன. அதே போல் ஐரோப்பிய நாடுகள் இதற்கு இணங்கி செயற்பட தயாராக கொண்டிருக்கின்றன. அதே போல் ஏனைய மூன்றாம் உலக நாடுகள் என்ன செய்வதென தெரியாமல் இப்போது திக்குமுக்காய் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பேச்சுவார்த்தை மேற்கொள்வதா, யாரிடம் சென்று பேசுவது, இதனை குறைத்துக் கொள்ள என்ன செய்வது தொடர்பான விடயங்கள் குறித்து இப்போது பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய இந்த அறிவிப்பின் பிறகு அமெரிக்க பங்குச்சந்தை மிகப்பெரியதொரு வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது என்பதும் இன்றைய தினம் பத்திரிகையினுடைய செய்திகளாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். எனவே வரலாற்றில் இல்லாத அளவுக்கு இந்த வீழ்ச்சியானது மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி, 2,50,000 கோடி ரூபாய் நட்டத்தை அல்லது இழப்பை நேற்று முன்தினம் இந்த அறிவிப்பின் பின்னர் அமெரிக்க பங்குச்சந்தை சந்தித்திருக்கிறது. எனவே இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறுவதற்கான வாய்ப்பும் இல்லாமல் இல்லை. இருந்த போதிலும் நேற்று தினம் வெள்ளை மாளிகை விடுத்திருக்கின்ற அறிக்கையில் கூறப்பட்ட விடயம், இதற்கு எதிராக பழிவாங்கும் செயற்பாடுகளை நாட்டு மக்களும் சர்வதேச நாடுகளும் மேற்கொள்வதை விடுத்து அதில் அமைதியாக ஆற அமர உட்கார்ந்து என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். எனவே இதில் இருக்கின்ற விடயங்களை, தாற்பயங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதனூடாகத்தான் நீங்கள் பொருளாதாரத்தினூடாக முன்னோக்கி செல்ல முடியும் என்பதாக வெள்ளை மாளிகை அறிவித்திருக்கிறது. எனவே நாங்கள் எங்களுடைய நாட்டை மையப்படுத்தி பல நாடுகள் அதிகளவான வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த நாடுகளிலிருந்து எங்களுக்கான வருமானங்கள் வருவது குறைவடைந்திருக்கிறது. அதனை அடிப்படையாக வைத்து எங்களுடைய வருமானத்தை ஈட்டிக் கொள்வதற்காக நாங்கள் இந்த வரியை வைத்திருக்கிறோம். எனவே எங்களோட பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள், அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் நீங்கள் எங்கள் நாட்டுக்கு வைத்திருக்கின்ற அந்த வரிகள் தொடர்பான விடயத்தில் கவனம் எடுத்து தளர்வுகளை மேற்கொண்டு விட்டு எங்களோடு வந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்பதாக அமெரிக்க ஜனாதிபதி அவர்களும் அறிவித்திருக்கிறார். எனவே இந்த விவகாரமானது உலகில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார யுத்தத்தை ஏற்படுத்த போகிறது என்பதாகத்தான் பலரும் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். எனவே இது ஒரு அமெரிக்க ஜனாதிபதியுடைய இந்த தீர்வை வரி அறிவிப்பானது மீண்டும் ஒரு உலக பொருளாதார யுத்தத்தை ஆரம்பித்து வைப்பதற்கான முதற் புள்ளியாக இது இருக்கும் என்பதாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருப்பதை காண. எனவே சீனா உடைய நாடுகள் இப்போது இதற்கு எதிராக செயற்பட அவர்கள் தீர்மானித்து விட்டதாக.